2025 பொறுத்த வரைக்குமே கவனமாக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரும்பாலும் சிம்ம ராசிக்காரர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, எங்கு நோக்கினும் வெற்றி. அதான் அடுத்த பதவி. நான் சீனியர் மேனேஜராக இருந்தேன் சார், இப்போ டெப்டி ஜென்ரல் மேனேஜர் ஆகிட்டேன் சார், அடுத்த நெக்ஸ்ட் ஸ்டெப் போவாங்க. பெரிய பணம் வரும், 1 கோடி 2 கோடி சம்பாதிப்பாங்க. ஆனால் அது என்ன, எப்படி அது போச்சுன்னே தெரியாது. திரும்பி பார்க்கும்போது கையில் ஒன்றுமே இருக்காது. துலாம் ராசிக்காரர்களுக்கும் அதே மாதிரி தான். உங்களுக்கு 6ஆம் வீட்டிலே சனி என்பதால் சத்துருக்கள் எல்லாம் நிறைய எதிரிகள் உருவாவாங்க. 2025 அப்படிங்கிறது ஒரு 3 கிரக பயிற்சிகள் நடப்பதால் ஒருத்தர் போனால் ஒருத்தர் மேனேஜ் பண்ணிக்கிறது, ஒருத்தர் போனால் ஒருத்தர் மேனேஜ் பண்ணிக்கிற மாதிரி தான் அந்த வருடத்தினுடைய நிலை. குரு இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்கள் சொத்து சொத்தாக சேர்த்துவாங்க. விரலெல்லாம் பணம், பாக்கெட்லாம் பணம், ஜோபிலாம் பணம், வீடெல்லாம் பணம், பெட்டி பெட்டியாக பணம், இந்த மாதிரி பணமாக இருக்கும் உங்களுக்கு. 2025 என்ன பண்ணலாம்னு நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களை என்ன பண்ணணும்னு சனி ஏற்கனவே முடிவு பண்ணிட்டார்.
ஜாம்பவான் டிவி நேயர்களுக்கு வணக்கம். 2025 புத்தாண்டு வந்து பிறக்க போகுது. இந்த 2025 ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பத்தி நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிறதுக்காக ஜோதிடர் ராம்ஜி அவர்கள் இணைந்திருக்காங்க. வணக்கம் சார்.
நமஸ்காரம்.
சார், இந்த 2025 புத்தாண்டுல வந்து எந்த ராசிக்காரர்களுக்கு ரொம்ப அமோகமா இருக்கும்?
2025 பொறுத்த வரைக்குமே மேஷ ராசிக்காரர்கள், கடக ராசிக்காரர்கள், விருச்சிக ராசிக்காரர்கள், கும்பராசிக்காரர்கள், மீனராசிக்காரர்கள் இவங்கெல்லாம் சூப்பராக இருப்பாங்க. மேஷராசிக்காரர்களுக்கு 11ஆம் வீட்டிலே ராகு பகவான் வருகிறார். எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, எங்கு நோக்கினும் வெற்றி. அதான் அடுத்த பதவி. நான் சீனியர் மேனேஜராக இருந்தேன் சார், இப்போ டெப்டி ஜென்ரல் மேனேஜர் ஆகிட்டேன் சார், அடுத்த நெக்ஸ்ட் ஸ்டெப் போவாங்க. அதே மாதிரி நீங்கள் இது பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரர்கள் ரொம்ப நாளாக நீண்ட நாளாக எனக்கு பணம் எடுக்கணும்னு ஆசை, நீண்ட நாளாக நான் இது பண்ணணும்னு ஆசை, அது பண்ணணும்னு ஆசை, அதெல்லாம் பூர்த்தியாகி கனவுகள் நிறைவேறும் வருடமாக இருக்கும். விருச்சிகராசிக்காரர்கள் நான் ஒரு கிரவுண்டுக்கு ஆசைப்பட்டேன், பார்த்தா ஒரு ஏக்கரே வாங்கிட்டேன் அப்படிங்கிற அளவுக்கு சொத்து வந்து சேரும். வீடு, வண்டி, வாகனம், சொத்துக்கள் சேரும். கும்பராசிக்காரர்களுக்கு விரலெல்லாம் பணம். 2ஆம் வீட்டில் சனி. அப்போ அது என்ன ஆகும்னா, ஒரு கடை வச்சிருந்தேன் 2 கடை வைக்க போறேன், 3 கடை வைக்க போறேன். 5ஆம் வீட்டிலே குரு, யோகஸ்தானத்தில் குழந்தை இல்லாதவர்கள்லாம் குழந்தை பிறக்க போகுது போன்ற விஷயங்கள் எல்லாம். மீனராசிக்காரர்களுக்கு சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி உடம்புல உட்காந்துருக்கார். 3 7 10 பார்க்கிறார், வெகு பிரபலமாக்கி விடுவார். நான் சாதாரணமாக ஒரு தெருவில் இருந்தேன், இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு இன்டர்நேஷ்னல் லெவலில் எனக்கு ஃபேம் ஆயிடுச்சு. நான் பண்ண ஒரு சின்ன டிக்டாக் இப்படி ரீச் ஆகி எனக்கு ஒரு படத்துலேயே வாய்ப்பு கிடைச்சிருச்சு. விஜய் டிவி பிக் பாஸ்ல என்ன தான் தேடிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி மிகப்பெரிய உயரத்துக்கு நீங்கள் போவீங்க.
ஓகே சார், இந்த 2025ல வந்து எந்தெந்த ராசிக்காரர்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரியான ராசிக்காரர்கள் யாரெல்லாம்?
2025 பொறுத்த வரைக்குமே கவனமாக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரும்பாலும் சிம்ம ராசிக்காரர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும்.
ரிஷபராசிக்காரர்கள் ஜாகிரதையாக இருக்கணும். ரிஷபராசிக்காரர்களுக்கு சூப்பராக இருக்குது. ஆனால் எட்டுக்குடைய குரு தான் ரெண்டாம் வீட்டில் இருக்கார். அப்போ பணம் வரும் போகும், பணத்தை சேமிக்க முடியாது. பணம் பெரிய பணம் வரும், 1 கோடி 2 கோடி சம்பாதிப்பாங்க. ஆனால் அது என்ன, எப்படி அது போச்சுன்னே தெரியாது. திரும்பி பார்க்கும்போது கையில் ஒன்றுமே இருக்காது. அதே மாதிரி சிம்மராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி ஸ்டார்ட் ஆகுது. செய்யாத தவறுகளுக்கான பழியை வாங்கிக்கிறது, திருட்டுப்பட்டம் போன்றவை, நான் ஏண்டா நானா இதை பண்ணேன் அப்படிங்கிற அளவுக்கு கெட்ட பேர் போன்றவை எல்லாம் ஏற்படும் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு. அதே மாதிரி மகர ராசிக்காரர்களை சொல்லலாம். ரெண்டாம் வீட்டிலே ராகு வருவதால் கெட்ட பேர் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பேர் கெடுறதுக்கு, அன்னாரோட உங்களை உனக்கு என்ன பேச்சு, அன்னாரோட உனக்கு என்ன பேச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு தேவையில்லாத ஒரு பேட் இமேஜஸ் வர்றதுக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கும் அதே மாதிரி தான். உங்களுக்கு ஆறாம் வீட்டிலே சனி என்பதால் சத்துருக்கள் எல்லாம் நிறைய எதிரிகள் உருவாவாங்க, போட்டியாளர்கள் அதிகமாவாங்க. நான் ஒரு பிராண்ட் வச்சிருக்கேன், அந்த பிராண்டை காம்படிட்டர் சந்தைப்படுத்தணும்னு நினைக்கிறேன், எனக்கு முன்னாடி ஒரு 10 சந்தையில் என்னால் விற்க முடியல போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். தனுசு ராசிக்காரர்களுக்கு டிஃபால்ட்டாகவே நான்காம் வீட்டில் சனி வருவதால் என்ன ஆகும்னா ஒரே அலைச்சலாக இருக்கும். எங்கே போனாலும் நின்றுட்டே வேலை செய்கிற மாதிரியே இருக்கும். இங்கே ஓடணும் அங்கே ஓடணும், அந்த மாதிரி மார்க்கெட்டிங் பண்ணுற பிஸ்னஸாகவே இருக்கும். ஸோ இவர்களெல்லாம் ரொம்ப டஃப்பான பீரியடாக இது இருக்கும்.
சார், இப்போ 2020 பாத்தீங்கன்னா ஒரு பெரிய நேச்சுரல் டிசாஸ்டர் அப்படின்ற மாதிரி கொரோனான்ற ஒரு நோய் வந்து தாக்குச்சு இல்லையா? அதே மாதிரி 2025 வருமான்னு கேட்கல, அது ஏதாவது அசம்பாவிதங்கள் இருக்குமா?
இல்லை சார், இல்லை, பெரும்பாலும் அப்படி நடக்க வாய்ப்பு கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா 2025 அப்படிங்கிறது ஒரு 3 கிரக பயிற்சிகள் நடப்பதால் ஒருத்தர் போனால் ஒருத்தர் மேனேஜ் பண்ணிக்கிறது, ஒருத்தர் போனால் ஒருத்தர் மேனேஜ் பண்ணிக்கிற மாதிரி தான் இந்த வருடத்தோட நிலை. ஸோ சனி ராகுகேது பயிற்சி மட்டும் நடந்தால் ஒரு விதமான நிகழ்வுகள் ஏற்படும். ராகு சனி பயிற்சி நடக்குது, அதுவும் நடக்குது, குரு பயிற்சி நடக்குது. அப்படி இருக்கும்போது ஒரு நாமினல் இயராக எல்லாருக்கும் ஒன்று இவர் தரார், இல்லைன்னா அவர் தர போகிறார், அவர் தரலன்னா அவர் தருவார் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே ஹாப்பியாக இருக்கக்கூடிய வருடமாக தான் இருக்கும். ஸோ இந்த வருடம் நேச்சுரல் டிசாஸ்டர்ஸ் பெருசாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை.
ஓகே சார், அதே மாதிரி கல்யாண யோகம் அப்படின்ற வரப்போ லவ் மேரேஜ் அரேஞ்ச் மேரேஜா அப்படின்ற மாதிரியான கேள்விகள்லாம் வரும். அந்த மாதிரி கல்யாண யோகம் இருக்கக்கூடிய ராசிகள் என்னென்னலாம்?
கல்யாண யோகம் இருக்கிற ராசிகள் அப்படின்னு பார்த்தா ஏழாம் வீட்டில் குரு பகவானை பெற்றிருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களை சொல்லலாம். இவர்களுக்கெல்லாம் அரேஞ்சு மேரேஜ் ஆகும். லவ் பண்ணி செருப்பால் அடி வாங்குற மாதிரி தான் இருக்கும். இவர்கள் பெரும்பாலும் அரேஞ்சு மேரேஜ் தான். தனுசு ராசிக்காரங்களாம் என்ன ட்ரை பண்ணாலும் சரி, குருஜி திரிசா இல்லைன்னா திவ்யா, அவ்வளோதான் அப்படின்னு ஒரு கான்செப்டில் போயிடுவாங்க. இந்த பக்கம் கன்னிராசிக்காரர்களுக்கு 7ல் சனி, ஏற்கனவே பேரே கன்னிராசி வேறு. ஸோ கன்னிராசிக்காரர்களுக்கு காதல் கைகூடும். ரொம்ப நாளாக ஆசைப்பட்டேன் குருஜி, நம்ம ஆள் இப்போ இந்த வருஷம்தான் ஓகே சொல்லியிருக்கா, நியூ இயர் அன்னைக்கே ஓகே சொல்லிடுவா, நல்லா இருப்போம் நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம். ஜோதிகா சொல்கிற டைலாக் மாதிரி தான் சூப்பராக அந்த நியூ இயர் அன்னைக்கு தான் அவங்களோட லவ்வே சக்ஸஸ் ஆகும். பார்த்தீங்கன்னா அந்த கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் 7ல். அதே மாதிரி சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு யாரெல்லாம் வந்து ஒரு கல்யாணம் ரெண்டாவது கல்யாணத்துக்கு ட்ரை பண்ணுறோம், நான் ஒரு மேரேஜ் தான் அப்படி ரெண்டாவது மேரேஜாவது நல்லா இருக்குமான்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வருடம் சூப்பராக இருக்கும். இந்த வருடம் அவருடைய மறுமணம் என்பது மிக பிரமாதமாக நடக்கும்.
ஓகே சார், அதே மாதிரி கரியர்ல வந்து ஒரு அப்கிரேடோ இல்ல புதுசாக தொழில் தொடங்குறவங்க அந்த மாதிரியான ராசிகள் 2025 யாருக்கெல்லாம் இருக்கு?
அது அப்படி பார்த்தா மிதுன ராசிக்காரங்களை தான் சொல்லலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா 10லே ஒரு பாவி இருந்தால் அரசனைப் போல் யோகம் உண்டு. மேஷராசிக்காரங்களை சொல்லலாம். 10லே ஒரு பாவி, மேஷராசிக்காரங்களுக்கு 10ல் ராகு, மிதுன ராசிக்காரர்களுக்கு 10ல் சனி. இவர்களெல்லாம் சூப்பர் டூப்பர். சாதாரண வேலை செஞ்சுட்டு இருந்தேன், ஒரு சின்ன ஒரு கையேந்தி பவன் மாதிரி ஒரு கடை வச்சுருந்தேன், டிஃபன் கடை வச்சுருந்தேன். இப்போ நான் என்னடான்னா பெரிய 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 ஹோட்டல்லாம் வைக்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படிங்கிற அளவுக்கு இன்வெஸ்டர்ஸ் கிடைப்பாங்க. நம்மளுடைய ஐடியாலஜிக்கு நம்மளை ரெகனைஸ் பண்ணி நமக்கு பணம் கொடுக்க தான் நமக்கு ஆள் இல்லை. எல்லாரும் இங்கே பெரிய ஆள் தான். நம்ம தம்பி கேமராமேனுக்கு மட்டும் பணம் கொடுத்தாருன்னா ஒரு உலகத்தையே உருவாக்கிடுவார். ஆனால் கொடுக்கணுமே, அதானே ஆள் இல்லை. அது இந்த வருடம் நடக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கும் இவர்களுக்கும் மேஷராசிக்காரர்களுக்கும் பணம் கொடுக்கறதுக்கு ஆள் வருவாங்க.
ஓகே சார், அதே மாதிரி ஹெல்த் இஷ்யூஸ், இந்த உடல் பாதிப்பு இருக்கும், இந்த மாதிரி உடல் நோயால இந்த வாட்டி தாக்குதல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு, இல்லைன்னா யாரெல்லாம் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்ற மாதிரியான ராசிகள்னா யார்?
மிதுன ராசிக்காரர்கள் ராசியிலே குரு இருந்தால் என்ன ஆகுன்னா ஃபேட்டி லிவர் சம்மந்தப்பட்ட, லிவர் சம்மந்தப்பட்ட, கல்லீரல், பெருங்குடல், கிட்னி சம்மந்தப்பட்ட பிரச்சனை யாரெல்லாம் தீர்த்தவாரி சாயந்தரம் 6 மணிக்கு மேலே வண்டி ஓடாது அப்படின்னு நினைக்கிறவங்களாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதுக்கேற்ற மாதிரி அளவாக லைட்டாக அர்த்தமாக சொன்னாங்கோ பெரியவங்க, ஆழமாக சொன்னாங்கோ, அத்தையே அண்ணாத்த தண்ணி ஊற்றி லைட்டாக சொன்னார். லைட்டாக இருந்தால் லைட்டாக இருக்கும், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஸோ அப்போது மிதுன ராசிக்காரன் நம்ம பலன்கள் தான் அப்படி இருக்கணும். கான்செப்ட் ரொம்ப வீரியமாக இருக்கும். இவர்கள் பாருங்கள் கண்டிப்பாக மாட்டிப்பாங்க, ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த பழக்கத்தெல்லாம் விட்டுறணும். ஸ்ப்ரிங் ரோல் திங்கிறது, இந்த சொல்லுவாங்க வடிவேலு சிக்காங் குக்காங்கெல்லாம் இருக்கா, அந்த மாதிரிலாம் கேட்டலாம் திங்க. இட்லி தோசை தின்னமா சாப்பாடு சாம்பார் சாதம் ரசம் சாதம் சாப்பிட்டோமான்னு இருந்தால் ஒரு நோ ப்ராப்ளம். அதே மாதிரி உங்களுக்கு 6 கூடையவன் வந்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரர்களுக்கு 6 கூடை கால்லேயே அடி விழும், பட்ட கால்லேயே படுங்கிற மாதிரி மாடி படிக்கட்டு ஏறுறது, இந்த வீரசாகசங்கள் பண்ணுறது, மோட்டர் பைக்கில் கை விட்டு ஓட்டுறது, மலேசியா போனீங்கன்னா கைத்தில் டிங் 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 அந்த ஒரு பாட்டு வருமே, அப்படி ஒரு கைத்தை கட்டிட்டு அப்படியே மொட்டு ஒன்று மலர்ந்திடு, அவ்வளோதான், மொட்டு மலராது முழுகிரும், அவ்வளோதான். அதனால் கைத்தை கட்டிட்டு குதிக்கிறது. மலேசியாவில் உண்டு, நான் பார்த்துருக்கேன். பெனாங்கெல்லாம் போனீங்கன்னா பாம்பு எடுத்து கழுத்தில் போட்டு விட்ருவாங்க. அந்த பாம்பு அப்படி எடுத்து அப்படி பாம்புலாம் இந்த வீர விளையாட்டெலாம் பண்ணாதீங்க, கடிச்சிரும். ஸோ அதனால் இந்த 6 கூடையவன் வந்து சனிங்கிறதுனால இவங்களுக்கு வந்து கால் சம்மந்தப்பட்ட வியாதிகள் வருவதற்கான அதிகமான இது இருக்குது. டைம் வந்து சரியில்லை. மகர ராசிக்காரர்களுக்கும் 6ஆம் வீட்டில் குரு இருப்பதால் பெரும்பாலும் கிட்னி ஸ்டோனு, வயிறு சம்மந்தப்பட்ட, செரிமானம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாம் ஏற்படும்.
ஓகே சார், அதே மாதிரி 2025 சொத்துகள் வாங்குறதோ இல்ல வாகனங்கள் புதிதாக வாங்குறது அப்படின்னா எந்த ராசிக்காரர்கள் இருக்கும்?
விருச்சிக ராசிக்காரங்க தான் சொத்துன்னா விருச்சிக ராசிக்காரங்க தான். 5ல சனி, சனி கொடுத்தால் எவர் தடுப்பார். 5ஆம் வீட்டிலே குரு இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்கள் சொத்து சொத்தாக சேர்த்துவாங்க. விரலெல்லாம் பணம், பாக்கெட்லாம் பணம், ஜோபிலாம் பணம், வீடெல்லாம் பணம், பெட்டி பெட்டியாக பணம், இந்த மாதிரி பணமாக இருக்கும் இவங்க வீட்டில். யாராவது கொள்ளடிக்கணும்னா இவங்க வீட்டுக்கு போய் கொள்ளடிச்சிடலாம், அந்த அளவுக்கு பணம் இருக்கும்.
சொத்து சேர்த்துவாங்க. அதே மாதிரி வந்து வண்டி வாகனம்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்கள் கார் வாங்குவாங்க. தனுசு ராசிக்காரர்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான விஷயங்கள். மீன ராசிக்காரர்கள் கார் வாங்குவாங்க. மீன ராசிக்காரர்கள் இந்த வருடம் கார் வாங்கி ஆகணும். காரணம் என்னென்னா குரு உங்களுக்கு 4ஆம் வீட்டுக்கு வந்துட்டார். இப்போ ஆக நீங்கள் இவர்கள் 2 பேர் மட்டும்தான் கார் வாங்குவாங்க. அதே மாதிரி விருச்சிக ராசிக்காரர்கள் கார் வாங்குவாங்க.
ஓகே சார், அதே மாதிரி கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கான ஆபத்து அப்படின்றது இருக்கும். அது எந்த வகையில வேணாலும் இருக்கலாம். கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய ராசி அப்படின்னா எந்த ராசி?
ஒரே ராசி சிம்ம ராசி.
ஓகே.
அது வந்து பார்த்தீங்கன்னா உயிருக்கே ஆபத்தான கூடிய 8ல் ராகு, 7ல் ராகு. அதே மாதிரி வந்து இவர்கள் கடகராசிக்காரர்களுக்கும் பார்த்தீங்கன்னா அஷ்டம காலசர்ப்ப தோஷம் ஸ்டார்ட் ஆகுது. கடகராசிக்காரர்களும் சிம்மராசிக்காரர்களும் வண்டியில் போகும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். வண்டியில் வந்து உங்களுக்கு அது இழுத்துட்டு போகும். அந்த அந்த இந்த ஸ்டண்ட்டு பண்ணுற குணம்லாம் வரும். அதெல்லாம் இவங்க மட்டும் பண்ணணும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தேவையில்லாத கெட்ட பேர். யார் கூடயாவது பேசும்போது விருச்சிக ராசிக்கார ஆண்கள் ஆண்கள் கூட மட்டுமே பேசிட்டு தெரியணும். ஒரு 1.5 வருஷம் பெண்கள் நாட்டின் கண்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு நோ ப்ராப்ளம். யாராவது ஒரு யார்கிட்டயாவது சும்மா பேசினா கூட, ஒரு அம்மா குட்டி பட்டுக்குட்டின்னு பேசினா கூட அது கூட ப்ராப்ளம் ஆயிரும். அவ்வளோதான். உடனே ஒரு உறவு சும்மா சொல்லுவாங்களே, சும்மா சுத்தின பாவத்துக்கு கல்யாணம் தான் பண்ணாலும் சொல்ல சும்மா பேசிகிட்டு இருப்பான். அது அவங்க வீட்டுக்கு தெரிஞ்சு போய் அவனை பிடிச்சி அடி அடிச்சு சட்டப்படி எங்கள் கடமையை செய்யணும்னு கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. ஐயோ நான் சும்மா தான் பேசுகிறேன் கேளையா, கேட்கவே மாட்டான். ஸ்ட்ரைட்டாக கல்யாணம் தான். ஸோ அப்போ விருச்சிக ராசிக்காரர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக பழகணும். அதே மாதிரி தனுசு ராசிக்காரர்களும் ஏதாவது மெசேஜ், பெரிய ஆளாக இருப்பாங்க, பெரிய கௌரவமாக இருப்பாங்க, திடீர்னு I love யூன்னு ஒரு தனி போட்டுருவான். இந்த மாதிரி சில்லறத்தனமான ப்ராப்ளம்லாம் இவங்களுக்கு வரும். ஸோ அவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக அவங்களுடைய பதிவுகளை ரொம்ப ஜாக்கிரதையாக படங்கள் ஷேர் பண்ணும் போதெல்லாம்
ஓகே சார், இப்போ விருச்சிக ராசிக்காரர்கள் வந்து சொல்லும்போது சொன்னீங்க ஆண்கள் வந்து ஆண்கள் கிட்ட பேசணும் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. இப்போ பெண்களை பத்தினா இல்ல சார், பெண்கள்னா பெண்கள் கிட்ட மட்டும் பேசுற மாதிரி இருக்கணுமா எப்படி?
பெண்கள்கிட்ட பேசுங்க. ஆமாம் ஆமாம், எதிர்பாலினத்தை தவிர்ப்பது நல்லது.
ம்.
பெயர் கெடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். பேசுறதுங்கிறது வேற, கெட்ட பேர் வாங்கிட்டு பேசுறதுங்கிறது வேற. கெட்ட பேர் ஈஸியாக வந்துடும். சில பேர் ஒரு தப்பும் பண்ணாமே கெட்ட பேர் வாங்கிப்பாங்க.
ம்.
அதுதான் இந்த வருஷத்து ராகுவுடைய ஸ்பெஷலே அதுதான். அதே மாதிரி கும்பராசிக்காரர்களுக்கு புத்தி பல வகையில் போகும். சீட்டாடுறது, கிளப்புக்கு போகிறது, நான்லாம் வாழ்க்கையில் இதெல்லாம் பார்த்ததே இல்லைங்க சார் அப்படின்னு உட்காந்து குடிக்கிறது.
ம்.
ஸோ காணாததை கண்ட மாதிரி இவனுக்கு யாராவது ஒரு தப்பான நண்பர்கள் இவருக்கு தவறான விஷயங்கள்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க.
ம்.
கேளிக்கை, பெண்கள், மது, உலகத்தில் எது எதெல்லாம் உருப்படாமல் போகிறதுக்கு வழியோ அதெல்லாம் இவங்களுக்கு வரும். கும்பராசிக்காரர்களுக்கு ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். சம்பாதிக்க போகிறதும் இவங்க தான், ஆட்டம் போட போகிறதும் இவங்க தான்.
சரி, இப்போ தேவையில்லாம பேசி வந்து எதிர்பாலினத்திட பேசி பிரச்சனை வரும்னு சொன்னீங்க இல்லையா? அதே மாதிரி 2025ல எந்த ராசி வந்து பேச்சுனால வந்து நிறைய பிரச்சனைகள் வரும், அதிகமா பேசியோ இல்ல தேவையில்லாத இடத்துல பேசி இல்ல சம்மந்தம் இல்லாம பேசி எல்லாம் பிரச்சனைகள் வரும், அந்த மாதிரி ஏதாவது ராசிக்காரர்கள்?
இந்த மகர ராசிக்காரர்கள் 2ல் ராகு இருக்கிறதுனால விஷம் மாதிரி பேசுவாங்க, படக் படக்குன்னு பேசிடுவாங்க, எந்திரிச்சு வெளியே போடான்றுவாங்க. அந்த மாதிரி கடகராசிக்காரர்கள் 2ல் கேது இருக்கிறதுனால படக்குன்னு பேசிடுவாங்க.
கும்பராசிக்காரர்கள் 2ல் சனி இருக்கிறதுனால படக்குன்னு பேசுகிறோம். கும்பராசிக்காரர்களுக்கு தான் திமிரு வரப்போகுதுன்னு சொன்னேன். ஸோ இவர்களை அதிகபட்ச தைரியத்தினால என்ன வேணால் பேசுவாங்க. பார்த்துக்கலாமா, தாராளமாக பார்த்துக்கலாம், சண்டைக்கு சண்டைக்கு வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரிலாம் நடக்கும். ஸோ இவர்கள் மட்டும் ஜாக்கிரதையாக பேசும்போது ஜாக்கிரதையாக வணக்கம், ஹலோ வணக்கம், நம்ம மேங்கோ வந்துட்டானா அப்படின்னு கேட்குறது.
ம். ம்.
ஃபோன் எடுத்ததே மேங்கோவாக தான் இருப்பார்.
ம்.
அவரே பட்ட பேர் சொல்லி மேனேஜரை கிண்டல் பண்ணுறேங்கிற பேரில் வாண்டடாக போய் மாட்டிக்கிறது. அங்கே போனீங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு வருஷம் ப்ரொமோஷன், அதுக்கப்புறம் கிடைக்க போகிறது இல்லை. எனவே நீங்கள் மேங்கோன்னு சொன்னதான் அந்த ஆளுக்கு ஒரு வருஷம் அவன் காதில் கேட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ அப்போது இவங்களுக்கான ஆப்பு இவங்களே ரெடி பண்ணிப்பாங்க. ஸோ இவங்க மட்டும்தான் பேசும்போது ஜாக்கிரதையாக பேசணும்.
ம்.
மதிப்புக்குரிய சகோதரி அவர்களுக்கு வணக்கம் அப்படி சொல்லிட்டா நோ ப்ராப்ளம்.
ம். சார், 2025 எந்தெந்த ராசிக்கு இப்ப 10க்கு 10 மதிப்பெண் கொடுக்கணும், ஃபுல்லா இருக்கிறாங்க, நல்ல ஒரு ராசியா இருக்கு அப்படின்னா இந்த 2025 உங்களுக்கு நற்காலம் இருக்கு அப்படின்னா 10க்கு 10 அப்படின்னு எந்த ராசி கொடுப்பீங்க? அப்படி மதிப்பெண் வகையில மத்த ராசிகளையும் ரேங்க் பண்ணுங்க.
எல்லா ராசியும் நல்ல ராசி தான். நல்ல ராசின்னு ஒன்று கிடையாது. இவர்களுக்கு இந்த வருடம் வாய்ப்பு, அடுத்த வருடம் இன்னொரு, அது அடுத்த வருடம். ஸோ இந்த வருடம் அந்த வாய்ப்பை தக்க வச்சுக்கிறவங்க யாருன்னா மேஷராசிக்காரர்கள், கடகராசிக்காரர்கள், விருச்சிகராசிக்காரர்கள், கும்பராசிக்காரர்கள், மீனராசிக்காரர்கள். இவங்களுக்கெல்லாம் 10க்கு 10 தாராளம்.
இவங்களுக்கெல்லாம் எவ்வளவு மார்க்? ஓகே
அதில் கும்பராசிக்காரர்களுக்கும் மீனராசிக்காரர்களுக்கும் 10க்கு 20ன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருப்பாங்க.
ஓகே சார், அப்போ 5க்கு கீழே அப்படின்ற மாதிரினா யாரை சொல்லுவீங்க?
5க்கு கீழே அப்படின்னா ரிஷபராசிக்கு ஒரு 4ன்னு வச்சுக்கலாம். சிம்ம ராசியில் மைனஸில் ஏதாவது இருந்தால் கண்டுபிடிக்கணும். ஸோ அவங்களாம் 0, -5, -10 அந்த லெவலில் இருப்பாங்க. இதை கேட்டு நீங்கள் மனம் வருந்தணும்னு நான் சொல்லலை, அந்த அளவுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. மிஸ்டர் சனி அங்கே ரெடியாக வந்துட்டு இருக்காரு. 2025 என்ன பண்ணலான்னு நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களை என்ன பண்ணணும்னு சனி ஏற்கனவே முடிவு பண்ணிட்டார். அதனால் ஜாக்கிரதையாக இருங்க, போய் பேசாமல் இருங்க. ஸோ அடுத்து துலாம் ராசிக்காரர்களுக்கு 4 மார்க் கொடுக்கலாம். அடுத்து மகர தனுசு ராசிக்காரர்களுக்கு 4 மார்க் கொடுக்கலாம். ஸோ இது அதனால் இந்த மார்க்கு அப்படிங்கிறதெல்லாம் விட நம்ம யார் ரொம்ப அடி வாங்க போகிறா அப்படிங்கிறத பார்த்தது அதான் நம்ம பதிவோட நோக்கமே அதான். நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே மேஷம், கடகம், விருச்சிகம், கும்பம், மீனம் சூப்பராக இருக்க போகிறாங்க. சிம்மராசி கேட்கவே வேணாம், அவங்க எங்கன்னா போயிட்டு சன்னியாசம் வாங்கிக்கிறது நல்லது. ஸோ அவ்வளோ மோசமாக இருக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரர்கள் நினைச்சதை சாதிப்பாங்க. வண்டியில் போகும்போது ஜாக்கிரதையாக இருக்கணும். ஜஸ்ட்டு பாஸு அப்படிங்கிற மாதிரி பார்த்தா விருச்சிகராசிக்காரர்களுக்கு, தனுசு ராசிக்காரர்களுக்கு கெட்ட பேர் வரும். இதில் யார் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், ஜஸ்ட்டு பாஸ் இவ்வளவும் இருக்குது, எனக்கு எல்லாம் இருக்குது, ஆனாலும் எனக்கு கஷ்டம்னா கும்பராசிக்காரங்களுக்கு மட்டும்தான். எல்லாமே கொடுப்பார் இந்த வருஷம். கொடுத்துட்டு பெட்டில் படுக்க வச்சுருவார், அவ்வளோதான். யாரெல்லாம் தீர்த்தவாரியோ 6 மணிக்கு மேலே வண்டி ஓடாதுன்னு நினைக்கிறவங்கெல்லாம் நீங்களே போய் நிறுத்திடுங்க, இல்லைன்னா நீங்களே போய் படுத்துக்குவீங்க. கும்பராசியில் ராசியில் ராகு வருவதால் பல பல கெட்ட பழக்கங்கள் உங்களுக்கு வரும்.
2025 ராசி எப்படி இருக்கும் அப்படின்றத பத்தி எங்ககிட்ட சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.